கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ரெண்டு ராஜாக்கள் மூன்றாம் அதிகாரம். இன்னும் கொஞ்ச நேரத்துல வார்த்தையை நம்ம முடிக்க போறோம். ஆனாலும் அந்த வசனங்களை குறித்து வைத்து ஜெபம் பண்ணுங்க. எனக்கும் இந்த அபிஷேகம் வேணும், எனக்கும் ரெண்டு மடங்கு அபிஷேகம் வேணும்னு கேட்டீங்கன்னா ஆவியானவர் உங்களை நிரப்புவார். ரெண்டு ராஜாக்கள் மூன்று பனிரெண்டாம் வசனம்.
அப்பொழுது யோசபாத் அவனை நோக்கி, கர்த்தருடைய வார்த்தை அவனிடத்தில் இருக்கிறது என்றான். இஸ்ரவேலின் ராஜாவும் யோசபாத்தும் ஏதோமின் ராஜாவும் அவனிடத்தில் போனார்கள்.
யோசபாத் கேட்கிறாரு, இந்த வனாந்திர பாதையில போயிட்டு இருக்கோம், தண்ணி இல்லை, இந்த சூழ்நிலையில எதிரிகள் பின்தொடர்ந்து வர்றாங்க, என்ன பண்றதுன்னு தெரியல, வனாந்திர பாதை, முன்னாடியும் போக முடியாது பின்னாடியும் போக முடியாது, சரியா வழியும் தெரியாது, தண்ணி இருந்தால் மிருக ஜீவன்களுக்கு தண்ணி இருந்தாதான் நெக்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வைக்கப்பட முடியும். இந்த நேரத்துல தீர்க்கதரிசிகள் யாரும் இல்லையா என்று சொன்ன பொழுது அங்கு சொல்லப்படுகிறது, எலியாவின் கைக்கு தண்ணி வார்த்த ஒரு மனிதர் எலிசா இருக்கிறார் என்று சொன்ன பொழுது இந்த ராஜா சொல்றாரு, அவரிடத்தில் கர்த்தருடைய வார்த்தை இருக்கும். ஆமென், ஹல்லேலூயா. அபிஷேகம் அந்த சால்வை இரண்டாம் விசை விழுந்ததினால அல்லது நம்ம மேல பெற்ற அபிஷேகத்தை அந்த வரத்தை நம்ம அனல் மூட்டி எழுப்ப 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 நமக்குள்ள வார்த்தை வரும், கர்த்தருடைய வார்த்தை வரும், தேவனுடைய வார்த்தை இருக்கும், அது மற்றவங்களுக்கு நேராக கடந்து செல்லும். ஹல்லேலூயா. பிறருக்கு ஆலோசனை கொடுக்கிற வார்த்தை, பிறருடைய காயங்களை கட்டுகிற வார்த்தை, பிறரை வேதனைப்படுத்துகிற வார்த்தை அல்ல, பிறரை தேற்றுகிற வார்த்தை. ஆமே. முடியாத சூழ்நிலையில ஒரு சொல்யூஷன் கொடுக்கிற வார்த்தை. இந்த வசனம் பாத்தீங்களா? அவரிடத்திலே கர்த்தருடைய வார்த்தை இருக்கிறது. அதே மாதிரி அவர் மூலமாய் ஆண்டவர் பேசினார். காற்றையும் காண மாட்டீங்க, மழையும் காண மாட்டீங்க, ஆனாலும் இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும். இது கர்த்தருடைய பார்வைக்கு அற்ப காரியம். ஆமென், ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்ம வார்த்தையை பெற்று மற்றவர்களுக்கு கொடுக்கிறவர்களாக மாற்றுவதுதான் இந்த அபிஷேகத்தின் அடுத்த லெவல், நெக்ஸ்ட் லெவல். நம்ம நெக்ஸ்ட் லெவலுக்கு போக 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 கர்த்தரிடத்திலிருந்து வார்த்தை வாங்குவோம். நம்ம உள்ளத்துக்குள்ள கர்த்தருடைய வார்த்தை இருக்கும். ஏதாவது ஒரு பிரச்சனைக்காக யாராவது ஜெபிக்க சொன்னா நீங்க பாரத்தோடு அபிஷேகத்துல நிரம்பினவங்களா இருந்து ஜெபம் பண்ணீங்கன்னா கரெக்டா ஒரு வார்த்தை வரும். அந்த ஒரு வார்த்தை பிடித்து மற்றவங்க ஜெபம் பண்ணும் பொழுது அற்புதங்கள் நடக்கும். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாருங்க, வார்த்தை, கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்குள்ள இருக்கும். ஆமென். இதுக்காகவே நீங்க அனல் மூட்டணும். அப்பா உங்க வார்த்தை வேணும், ஆண்டவரே, என்னுடைய வார்த்தை அல்ல, இப்படி பிரசங்கம் பண்ணும்பொழுது உங்க வார்த்தை கடந்து போகணும். கர்த்தருடைய வார்த்தை கடந்து போனாதானே அங்க அற்புதம் நடக்கும், மாற்றம் வரும். இல்லைன்னா மாற்றம் வராதே. இன்னைக்கு நீங்க ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, எனக்கு வார்த்தை வேணும், அதுக்காகவே நான் உங்களை விட மாட்டேன், எனக்குள்ள வார்த்தை வேணும். ஆமென். அது மாத்திரமல்ல, இந்த எலியா எலியா செய்தது ஏழு அற்புதமா வேத ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க, ஏழு அற்புதம். ஆனால் இந்த எலிசாவுக்குள்ள ரெட்டிப்பான வரம் கிரியை செய்த பொழுது பதினான்கு அற்புதங்களை செய்தார். ஹல்லேலூயா. எவ்வளோ அற்புதம் இல்லையா? அந்த எண்ணெய் கொஞ்சம் தான் இருக்குது, கடன் பிரச்சனை, அங்க அற்புதம் நடக்குது. சாப்பாட்டுக்கு வழி இல்லை, அதுல ஒரே விஷம் இருக்குது, அங்க அற்புதம் நடக்குது, விஷம் மாறுது. சூனேம் ஊராள் குழந்தை இல்லை, குழந்தை கிடைக்குது, திரும்ப அந்த குழந்தை மரிக்குது, திரும்ப அந்த குழந்தை உயிர்ப்பிக்கப்படுது. எவ்வளோ காரியங்கள். நாகமான் குஷ்டரோகம் மாறுகிறது, இரும்பு கோடரி மிதக்குது. சீரிய இராணுவம் எங்கெல்லாம் வந்து பாளை இறங்குறாங்களோ அந்த இடங்களெல்லாம் ராஜாவுக்கு சொல்றாரு. அவங்கள சுற்றி அந்த சீரிய படைகள் எலிசாவை சுற்றி வந்த பொழுது அவங்க கண் மயக்கத்தை உண்டு பண்ணினார், ஜெபித்தார், கண் மயக்கமாச்சு. இப்படி நிறைய அற்புதங்கள், நிறைய அற்புதங்கள். ஆமென். உங்களுடைய வாழ்க்கையில கூட நீங்க இந்த அபிஷேகத்துல நிரம்ப நிரம்ப நிரம்ப, அந்த அபிஷேகத்தை அனல் மூட்ட மூட்ட மூட்ட, இன்னும் எனக்கு அபிஷேகம் தேவை, ரெண்டு மடங்கு அபிஷேகம் தேவைன்னு கேட்கும் பொழுது உங்களுக்குள்ள இருந்து நிறைய அற்புதங்களை செய்கிற வரங்கள் செயல்படும். ஒன்று கொரிந்தியர் பனிரெண்டாம் அதிகாரத்துல ஒன்பது வரங்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அற்புதங்களை செய்கிற வரம், அந்நிய பாஷைகள் பாஷைகளை வியாக்கியானம் பண்ணுதல், தீர்க்க தரிசன வரம், விசுவாச வரம், நோய்களை குணமாக்குற வரம், அற்புதங்களை செய்கிற சக்தி, இன்னும் பிசாசை அடையாளம் காண்பது, பிசாசை துரத்துகிறது. இப்படிப்பட்ட ஒன்பது வரங்களும் கிரியை செய்யும். உங்களுக்குள்ளிருந்து அற்புதங்கள் நடக்கும். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அது மாத்திரம் அல்ல, நம்ம எல்லாருக்கும் தெரியும், இந்த எலிசா மரித்த பிறகு கூட ரெண்டு ராஜாக்கள் பதிமூன்றாம் அதிகாரம் இருபது இருபத்தி ஓராம் வசனங்களை வாசிக்கும் பொழுது, மோவாபிய தண்டுகள் வந்ததுனால ஒரு அடக்கம் பண்ண வந்த பொழுது அது அப்படியே இவருடைய எலும்பு மேல போட்டுட்டாங்க, எலும்பு மேல போ கல்லறையில போட்டுட்டாங்க. அப்ப அந்த ம பிரேதத்து பிரேதம் எலியாவின் எலிசாவின் எலும்புகள் மேல பட்ட பொழுது அந்த மனுஷன் உயிரடைந்தான், கால் ஊன்றி எழுந்திருந்தான். ஆமென். மரித்து போனவன் இந்த மரித்து போன அந்த எலும்பு மேல பட்ட பொழுது அந்த மரித்து பிறகு கூட அவருடைய சரீரத்தில் இருந்த அந்த ரெண்டு மடங்கு வல்லமை இந்த மனிதனுக்கு உயிரை கொடுத்தது, உயிர் பிச்சை கொடுத்தது. ஆமென்.
ஹல்லேலூயா. அன்பான தேவ பிள்ளைகளே, இது எதற்கு அடையாளம் தெரியுமா? அபிஷேகம் பெற்றவங்க, ஆவில நிரம்பி நிரம்பி இன்னும் ரெண்டு மடங்கு அபிஷேகத்தை பெற்றவங்க, ரெட்டிப்பான அபிஷேகத்தை பெற்றவங்க, ஆவியில அனல் மூட்டி அனல் மூட்டி இருக்கிறவங்க, உயிர் வாழ்கிற காலத்திலும் பிறருக்கு பிரயோஜனமாக கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவாங்க. இறந்த பிறகும் அவர்கள் மூலமாக ஒரு கூட்டம் உயிர்ப்பிக்கப்படும். ஆமென், ஹல்லேலூயா. நம்ம எல்லாருக்கும் தெரியுமே, டிஜிஎஸ் Dhinakaran ஐயா மரித்து போயிட்டாங்க. ஆனா அவருடைய சம்பவம் நம்மோடு பேசி கொண்டிருக்கிறது. அவருடைய செய்திகள் இன்றைக்கும் நம்மோடு பேசி கொண்டிருக்கிறது. அன்பு அண்ணன் சாம் ஜெபதுரை அண்ணன் மரித்து போயிட்டாங்க. ஆனா அவருடைய புத்தகங்கள் மூலமாக இன்னும் ஆண்டவர் பேசி கொண்டிருக்கிறாரே, இன்னும் அநேகரை உயிர்ப்பித்து கொண்டிருக்கிறாரே. அவருடைய செய்திகள், அவருடைய பாடல்கள் நம்மை உயிர்ப்பிக்கிறதே. காரணம் என்ன? அபிஷேகத்தின் வல்லமை. இன்னைக்கு நம்ம ஏதோ வாழ்ந்தோம், முடிஞ்சது, வாழ்க்கை முடிஞ்சது, அப்படி கிடையாது. மரித்த பிறகும் நம்ம மூலமாய் ஒரு கூட்ட மக்கள் காலூன்றி நிற்கணும், காலூன்றி நிற்கணும். இன்னைக்கும் நம்முடைய வார்த்தைகள் மரித்தாலும் அவன் பேசினான், பைபிள்ல இருக்கே, ஆபேல் மரித்தும் இன்னும் பேசுகிறான். நம்ம மரித்தும் பேசணும். வேதாகம பக்தர்கள் மரித்தும் பேசுறாங்களே, நம்ம மரித்த பிறகும் பேசணும். எங்க அம்மா அப்பாவை குறித்து நான் சொல்லும்போது ரொம்ப அடிக்கடி நான் சொல்லுவேன், அவங்க அபிஷேகம் பெற்றவங்க, அதனால அவங்க பேசுன காரியங்கள் எல்லாம் இன்றைக்கும் எங்கள் குடும்பங்களை வாழ வைத்து கொண்டிருக்கிறது, எங்களை நடத்தி கொண்டிருக்கிறது. பிள்ளைங்க சொல்லணும், எங்க அம்மா சொன்ன வார்த்தை, எங்க அம்மா இன்னைக்கு இல்லை, எங்க அப்பா இன்னைக்கு இல்லை, ஆனா அவங்களுடைய வார்த்தை இன்னும் பேசி கொண்டிருக்கிறது. ஆமென், ஹல்லேலூயா. பிரியமான தேவ பிள்ளைகளை, ஆவியில நிரம்புங்க, அந்நிய பாஷைகளை பேசிட்டே இருங்க, அந்த அபிஷேகத்துல நிரம்பிட்டே இருங்க. எங்களை உயிரடைய பண்ணுங்கப்பான்னு சொன்னீங்கன்னா உங்களையும் கர்த்தர் உயிர்ப்பிப்பார், உங்களை கொண்டு மற்றவர்களையும் உயிர்ப்பிப்பார். நீங்க மரித்த பிறகும் அநேகருக்கு ஆசீர்வாதமாயிருப்பீங்க. இப்ப இப்போ ஒரு ஆசை வருது இல்ல, எனக்கும் இந்த அபிஷேகம் வேணும், எனக்கும் இந்த அபிஷேகம் வேணும், நானும் இப்படி எலிசாவை போல வாழணும். இருக்கா இல்லையா? சரி, இல்லாதவங்களை பத்தி கவலை இல்லை, அந்த ஆசை எனக்கு இருக்கு அப்படின்னா இன்னைக்கு நீங்க கையை உயர்த்தி ஆண்டவரிடத்துல கேளுங்க, என்னை உயிரடைய பண்ணுங்க ராஜா, எனக்குள்ள அந்த வல்லமை தாங்கப்பா, ரெண்டு மடங்கு வல்லமை தாங்கப்பா. எனக்குள்ள ஏற்கனவே அபிஷேகம் இருக்கு, ஆனா அது போதாது. ஏற்கனவே என்னை தொட்டீங்க, அது போதாது. ரெண்டு மடங்கு அபிஷேகம் ஊற்றுகிற வரைக்கும் உங்களை நான் விட மாட்டேன், உங்களை விட மாட்டேன், ஆவியில நிரம்புவேன். இன்னும் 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 எங்களை உயிரடைய பண்ணுங்கன்னு சொல்ல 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 உங்களுக்குள்ளே ஒரு அபிஷேகம் ஊற்றப்பட போகிறது. எல்லாரும் கைகளை உயர்த்தி ஆண்டவரை நோக்கி என்னோடு எங்களோடு கூட இணைந்து பாடுவீங்களா? எல்லாம் சேர்ந்து பாடலாமா? சேர்ந்து ஜெபத்தோடு பாடலாமா?
உயிரடைய வேண்டுமே, எங்களை உயிர்ப்பிக்கிற வல்லமை வேண்டுமே என்று சொல்லி எல்லாரும் பாடலாமா?
உயிரடைய வேண்டுமே, உயிரடைய வேண்டுமே, உயிரடைய வேண்டுமே, உயிரடைய வேண்டுமே, உந்தன் உயிர்த்தெழுந்த வல்லமை வேண்டுமே, உந்தன் உயிர்த்தெழுந்த வல்லமை வேண்டுமே, உயிரடைய வேண்டுமே, உயிரடைய வேண்டுமே, உயிரடைய வேண்டுமே, உயிரடைய வேண்டுமே, உந்தன் உயிர்த்தெழுந்த வல்லமை வேண்டுமே, உந்தன் உயிர்த்தெழுந்த வல்லமை வேண்டுமே.
எஸ், ஆமென். ரீபா கபா ஹௌரா பால சந்த லாபா தீபா லாபா. ஆமென். கரங்களை தட்டி ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, இந்த உயிர்த்தெழுந்த வல்லமை எங்களுக்கு வேணும் ஆண்டவரே. எல்லாம் சொல்லுங்க, அப்பா எங்களுடைய எலும்புகள் உயிர் அடையணும், நாங்க உயிர் அடையணும். என்றைக்கோ பெற்ற அபிஷேகம் போதாதப்பா.
உங்க ஆவிய அனுப்புங்க, என்னை உயிரடைய செய்யுங்க, உங்க ஆவிய அனுப்புங்க, என்னை உயிரடைய செய்யுங்க.
ஆமென். எல்லாம் சொல்லுங்க, அப்பா உங்க ஆவி எங்களுக்கு அனுப்புங்கப்பா, ரெண்டு மடங்கு அபிஷேகம் வேணும்ப்பா. சொல்லுங்க சொல்லுங்க.
உலர்ந்த எலும்புகள் இந்த நாள் உயிரடைய வேண்டுமே, உலர்ந்த எலும்புகள் இந்த நாள் உயிரடைய வேண்டுமே, உயிரடைய வேண்டுமே, உயிரடைய வேண்டுமே, உயிரடைய வேண்டுமே, உயிரடைய வேண்டுமே, உந்தன் உயிர்த்தெழுந்த வல்லமை வேண்டுமே, உந்தன் உயிர்த்தெழுந்த வல்லமை வேண்டுமே.
ஓரா பால சந்த லாபா தீபா கபா ஓரா பால ஷத லாபா. ஆமென். ஜீசஸ். பாதாள கட்டுகள்.
பாதாள கட்டுகள் உடையட்டுமே, பார்வோனின் வல்லமை அழியட்டுமே, பாதாள கட்டுகள் ஒழியட்டுமே, பார்வோனின் வல்லமை அழியட்டுமே, உமக்காக நாங்கள் ஓடிட உயிரடைய வேண்டுமே, உமக்காக நாங்கள் ஓடிட உயிரடைய வேண்டுமே, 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 உந்தன் உயிர்த்தெழுந்த வல்லமை வேண்டுமே, உந்தன் உயிர்த்தெழுந்த வல்லமை வேண்டுமே.
எஸ், ஆமென். நம்ம மூலமா பெரிய பெரிய வல்லமை இறங்குறதுனால பொல்லாத பிசாசின் கிரியைகள் அழிய போகிறது. உங்க வீடுகளுக்குள்ளே பார்வோனின் வல்லமை நடுங்குகிறது. ஆமென். ஓடணுமாப்பா, உங்களுக்காக நாங்கள் ஓடணுமே. தீபா லாபா ஷபா லாபா தீபா கபா. எஸ் லார்ட். எல்லாரும் கேளுங்க, எல்லாரும் கேளுங்க, எங்களை உயிரிழ பண்ணுங்கப்பா, ரெண்டு மடங்கு வல்லமை தாங்கப்பா, இன்னும் அபிஷேகம் தேவைப்பா, இந்த வல்லமை போதாதப்பா, இந்த வல்லமை போதாதப்பா, இன்னும் அபிஷேகம், இன்னும் அபிஷேகம். ரீபா கபா ஷபா. ஆமென்.
அப்பா, யாரெல்லாம் உம்மை பார்த்து நான் உயிர் தெழணும் ஆண்டவரே, உயிரடையணும் ஆண்டவரே, உம்முடைய வல்லமை எனக்கு வேண்டும் ஆண்டவரே, ரெண்டு மடங்கு அபிஷேகம் வேண்டும் ஆண்டவரே என்று யாரெல்லாம் கேட்கிறாங்களோ இப்பொழுது ஒவ்வொருவரையும் நிரப்புவீராக. ஒவ்வொருவரையும் அபிஷேகத்தினால நிரப்புங்க ஆண்டவரே. என்றைக்கோ பெற்ற அபிஷேகம் போதாதப்பா, அது மாத்திரம் போதாதப்பா, இன்னும் வல்லமை தாங்க, இன்னும் கிருபை வரங்கள் தாங்க, இன்னும் ஆண்டவரே வல்லமை வேண்டும், இன்னும் சால்வை எங்க மேல விழட்டும், உம்முடைய அபிஷேகத்தின் சால்வை எங்க மேல விழட்டும் என்று யாரெல்லாம் கேட்கிறாங்களோ ஒவ்வொருவரையும் இப்பொழுது நிரப்புவீராக. ஒவ்வொருவர் மேலும் இப்பொழுது உம்முடைய வல்லமை இறங்குவதாக. ரெண்டு மடங்கு வல்லமை இறங்கட்டும் ஐயா. ஒவ்வொருவரையும் நிரப்புங்க ராஜா. ஒரு அபிஷேகத்தால நிரப்பி உம்முடைய பிள்ளைகளை பயன்படுத்துங்க. உமக்காக இவர்கள் ஓடட்டும் ஐயா, உமக்காக ஓடட்டும் ஐயா. அப்பா ஆண்டவரே, எங்களுடைய தேசம் ஒரு விக்கிரக ஆராதனை நிறைந்த தேசம் ஐயா. அந்த தேசத்தில் இருக்கிற மக்கள் உம்மை அறியணும்னா அப்பா எங்கள் ஒவ்வொருவர் மேலும் ரெண்டு மடங்கு அபிஷேகம் தேவையே. அன்றைக்கு எரிகோவின் பக்கத்துல இருந்த மக்கள் வந்து ஆண்டவரே எலிசாவை பார்த்து எங்களுடைய தேசத்துக்காக எங்களுடைய பட்டணத்துக்காக ஒரு அற்புதம் செய்யுங்கன்னு வந்து கேட்டாங்களே. அப்படி எத்தனையோ பட்டணங்கள் பாழாய் கிடக்கிறது, எத்தனையோ குடும்பங்கள் பாழாய் கிடக்கிறது அப்பா. ஆண்டவரே எங்களை பார்த்தவர்கள் சொல்லும் பொழுது நாங்க ஜெபிக்கிற ஜெபம் இந்த வல்லமை இந்த அபிஷேகத்தினால அவர்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்கணுமே தகப்பனே, விடுதலை கிடைக்கணுமே தகப்பனே. ஆண்டவரே எங்க குடும்பங்களிலேயே எவ்வளோ பிரச்சனை என்று யாரெல்லாம் சொல்றாங்களோ அவங்க குடும்பங்களுக்குள்ளே அற்புதங்கள் நடக்கணுமே தகப்பனே, அற்புதங்கள் நடக்கணுமே தகப்பனே. ரெண்டு மடங்கு அபிஷேகம் வேணுமே தகப்பனே, தடைகள் உடைக்கப்படணுமே தகப்பனே. எங்களை ஆண்டவரை டிஸ்கரேஜ் பண்ணுகிற மனிதர்கள் நடுவில் எங்களை உயர்த்தணுமே தகப்பனே. இப்பொழுது ஒவ்வொருவர் மேலும் உம்முடைய வல்லமை இறங்குறதற்காய் ஸ்தோத்திரம். ஒரு அபிஷேக தைலம் ஒவ்வொருவர் மேலும் ஊற்றப்படுகிறதற்காய் ஸ்தோத்திரம். அந்நிய பாஷைகளை பேசும் பொழுதே ஒரு அபிஷேகம் இறங்கட்டும் ஐயா. ரீகா ரப ஷகா லபா ஓ ரபல சந்த லபா. ஒவ்வொருவருடைய வீடுகளுக்குள்ளே உம்முடைய இரட்டிப்பான வல்லமை இறங்கட்டும், அபிஷேகம் இறங்கட்டும் ஐயா. உம்முடைய பிள்ளைகள் உமக்காக வாழட்டும், சத்துருவின் கிரியைகளை அழிக்கட்டும், தேசத்துக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரட்டும், அற்புதங்கள் அடையாளங்கள் இவர்கள் மூலமாய் நடக்கட்டும் அப்பா. எங்க காலத்துக்கு பிறகும் நாங்கள் உமக்காக வாழணும் ஆண்டவரே, உம்முடைய நாமம் மகிமைப்படணும், அற்புதங்கள் நடக்கணும். அப்படிப்பட்ட அபிஷேகம் எங்கள் ஆண்டவரே சிரசில ஊற்றப்படட்டும், எங்கள் சரீரத்திலே ஊற்றப்படட்டும், எங்கள் எலும்புகளுக்குள்ளே ஊற்றப்படட்டும். அன்றைக்கு எலிசாவின் எலும்புகளுக்குள்ளே இருந்த அதே அக்கினி எங்கள் எலும்புகளுக்குள்ளே ஊற்றப்படட்டும். அந்த அக்கினியினாலே ஆண்டவரே எங்களுடைய உலர்ந்த எலும்புகள் உயிரடையட்டும் அப்பா, உயிரடையட்டும் அப்பா.
பிறரையும் உயிர்ப்பிக்கிற அந்த அபிஷேகம் எங்களுக்குள்ளே ஊற்றப்படுவதாக. கிருபைக்கு ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. உம்முடைய பிள்ளைகளுடைய குடும்பங்கள் வாழட்டும் ஐயா, ஆசீர்வதிக்கப்படட்டும், தேவைகள் சந்திக்கப்படட்டும். அபிஷேகத்துல நிரம்பி ஜெபிக்கும் பொழுதே அற்புதங்கள் நடக்கிறதை இனி அவர்கள் பார்க்கணும் ஐயா. தேவைகளுக்காக ஜெபிக்காமலே ஆண்டவர் அந்த சால்வையை வைத்து ஜெபிக்கும் பொழுதே, அந்த அபிஷேக சால்வையை வைத்து ஜெபிக்கும் பொழுது பாதைகள் திறக்கப்படட்டும், அற்புதங்கள் நடக்கட்டும், தேவைகள் சந்திக்கப்படட்டும், சுகம் உண்டாகட்டும், பலன் உண்டாகட்டும், பிள்ளைகளுடைய வாழ்க்கை கட்டப்படட்டும், உலர்ந்த எலும்புகள் உயிர் அடையட்டும். ஆண்டவரே, மரித்து போன நிலைமையில இருக்கிற, ஆவிக்குரிய மரித்த நிலைமையில இருக்கிற எல்லா பிள்ளைகளையும் உயிர்ப்பிப்பீராக, உயிர்ப்பிப்பீராக நாங்கள் ஜெபிக்கிறோம். உங்க கையில தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. நீங்க இன்னைக்கு எங்களோடு கூட பேசுனீங்க, அபிஷேகத்தை கொடுத்துட்டீங்க. யாரெல்லாம் கேட்டாங்களோ அவங்களுக்கெல்லாம் அபிஷேகத்தை கொடுத்துட்டீங்களே, உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளிடத்திலிருந்து சாட்சிகள் வரட்டும். கர்த்தர் அற்புதங்களை செய்தார், எங்களை பிறருக்கு ஆசீர்வாதமாய் மாற்றினார் என்கிற சாட்சிகளை நாங்கள் கேட்க கிருபை தாரும். தொடர்ந்து உம்முடைய கிருபை தாங்கட்டும் ராஜா. நாளைக்கு மறுபடியும் நாங்கள் கூடி வர எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை கொடுப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.